நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏழு விதமான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி எல்லாமே செய்கிறது ரொம்ப சுலபங்க. ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நிமிஷத்துக்கு இருக்குங்க. இது எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் வீடியோ. முதல் ரெசிபி வந்து தக்காளி சட்னி. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்குங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்ச உடனே பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதக்கிட்டு இதில் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி அளவில் சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக மட்டும் நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி குழைவாக வேகணும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது குழம்பு மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. எப்போவுமே மிளகாத்தூள் சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு மூணு பூண்டு வந்து இடித்து சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. லைட்டாக வந்து ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சப்பாத்திக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக கொதிக்க வச்சிங்கன்னா சப்பாத்திக்கு நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். செகண்ட் ரெசிபி புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, பராத்தா, அப்புறம் சாண்ட்விச் எல்லாத்தோடையும் வந்து சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே தோல் உரித்து ஒரு ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகா. நீங்கள் சட்னி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புதினா கொத்தமல்லி நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கட்டு புதினாங்க, பாதி கட்டு தான் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடானதுக்கப்புறம் நாம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிடுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே நீங்கள் அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் சட்னி ரெடிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேர்ட் ரெசிபி இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வந்து ஒரு பக்காவான சைட் டிஷ்னு சொல்லலாம். தோசை மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு முட்டையை அடித்து ஊற்றி இந்த மாதிரி வந்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதில் ஒரு ஏழு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இது ரெண்டுத்தையுமே வந்து முதல்ல பொடியாக்கிடுங்க. இதில் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, இதோட ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடுங்க. இதை வந்து இப்போ தாளிச்சிடலாங்க. இந்த சட்னியை கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணால் சட்னி ரெடிங்க. தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. தோசை மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் இப்போ அரைச்ச சட்னி சேர்த்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுவும் வந்து தோசை மேலே ஊற்றிட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபோர்த் ரெசிபி வேர்க்கடலை வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாய் சேர்த்த சட்னிங்க. எப்போவுமே வந்து அது எல்லாமே அப்படியே சேர்த்து அரைப்போம். இந்த வாட்டி வந்து எல்லாமே வறுத்துட்டு செய்ய போகிறோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஏழு எட்டு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக புளி, சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் முதல்ல வரமிளகாய் சேர்த்து லைட்டாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வறுத்து வச்சது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிட்டு தாளிச்சிடுங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை. ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு ஒரு நல்ல சட்னி இது. ஃபிஃப்த் ரெசிபி வெங்காயம் தக்காளி புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து சட்னிங்க.
இந்த சட்னி இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை பயிர் தோசைக்கு தான் செஞ்சுருக்கேங்க.
இந்த சட்னி செய்கிறதுக்கு முதல்ல கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏழு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி வந்து புதினா சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி கடைசியாக வந்து இந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து சின்ன சைஸில் வந்து புளி சேர்த்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுங்க. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. இன்றைக்கி இந்த சட்னி பார்த்திங்கன்னா பச்சை பயிர் தோசைக்கு தான் அரைச்சிருக்கேங்க. இந்த சட்னி டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியான சட்னி இது. சிக்ஸ்த் ரெசிபி இன்றைக்கி கொய்யாக்காய் வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த சட்னி வந்து சிவராமன் சார் வீடியோவில் நான் கேட்டு தான் செஞ்சேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் ட்ரை பண்ணது ஃபஸ்ட் டைம் தான். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு ஏழு எட்டு வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து கட் பண்ண கொய்யாக்காவை சேர்த்துக்கோங்க. கொய்யாக்காய் மட்டும் நல்லா காயாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இதுலேயே வந்து கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் முதல்ல மிளகா அப்புறம் புளி சேர்த்து அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கி வச்ச பொருள் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து பொரிஞ்ச உடனே சட்னியில் எடுத்து சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த சட்னி. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். கொய்யாக்காய் வந்து எவ்வளோ நல்லதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். கொய்யாக்காவை காயாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
செவன்த் ரெசிபி இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எப்போவுமே சண்டேன்னா சிக்கன் இல்லைன்னா மட்டன் குழம்பு செய்வோம். மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அரை கிலோ மட்டனுங்க இது. இது வந்து ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு ஆஃப் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குற மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. மட்டன் வேகிறதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், தனியா, மிளகு, முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, தேங்காய், அதுக்கப்புறம் பூண்டு இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. மட்டனும் வெந்துடுச்சு. நாம் வதக்கி வச்ச மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணால் மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா மட்டன் கிரேவி ரெடிங்க. இந்த மட்டன் கிரேவி இட்லிக்காக தான் செஞ்சதுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள். இந்த ஏழு விதமான ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.